கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ ප්‍රේමවන්ත වෙන ඔබ සියලු දෙනාම සාදරයෙන් පිළිගන්නවා.
நாங்கள் தொடர்ந்தும் சில காரியங்களை தியானித்து வருகிறோம்.
අපි මේ දවස්වල අපේ කාර්යයන් ඇවිල්ලා මෙනෙහි කරමින් එනවා.
இந்த நாள்லயும் ஒரு விஷயம் பார்க்க போறோம்.
අද දවසේදීත් අපි බලන්න යනවා
பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல ஒரு காரியம் சொல்லுகிறது.
දහඅට වෙනි ගීතාවලියේ විසි දෙවැනි වචනය මෙසේ කියනවා.
அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன்.
මක්නිසාද උන්වහන්සේගේ සියලු විනිශ්චය මා ඉදිරියේ වූහ.
அப்ப இந்த இடத்துல தாவீது சொல்றாரு, கர்த்தருடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நான் நிறுத்தினேன் என்று.
මේ ස්ථානයේ කියනවා උන්වහන්සේගේ විනිශ්චය මා ඉදිරියේ තියාගන්නවා කියලා.
அப்ப கர்த்தருடைய நியாயங்கள் என்றால் என்ன?
උන්වහන්සේගේ විනිශ්චය කියන්නේ කුමක්ද?
அவருடைய ஜட்ஜ்மெண்ட், அதாவது அவருடைய தீர்மானங்கள், அவருடைய பதில்கள் தான் நியாயங்களாய் இருக்கிறது.
ඒ විනිශ්චය කියන්නේ ස්වාමීන් වහන්සේගේ තීරණයන් පිළිතුරු තමයි විනිශ්චය කියලා කියන්නේ.
கற்பனைகளை குறிக்கிறது.
පණත් ඇවිල්ලා ඒකට අදාළ කරලා දෙනවා.
அதை நாங்கள் கை கொண்டு அதை எங்க முன்னுக்கு வச்சு நாங்கள் நடக்கிற நேரம்
ඒක අපි ෆලෝ කරලා අපි ඉදිරියේ තියාගෙන ඉන්නකොට
கர்த்தர் நிச்சயமாய் எங்களை ஆச்சரியமாய் நடத்துவாரு.
උන්වහන්සේ සැබවින්ම අප ආශ්චර්ය මත මඟ පෙන්නනවා.
யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்றாரு,
යොෂුවා දිහා බලලා ස්වාමීන් වහන්සේ කියනවා
நீ வந்து மோசே வந்து ஆஹ் கடைபிடித்த எல்லா நியாயங்களை நீ என்ன செய், கற்பனைகளை கை கொள்ளுன்னு சொல்றாரு.
මෝසෙස් අනුගමනය කළා වූ සියලු පනත් ඔබත් පිළිපදින්න කියලා කියනවා.
அப்ப யோசுவா அதன்படி நடக்கும் போது அவருக்கு வெற்றி கிடைத்தது.
යොෂුවා ඒ ආකාරයෙන් කළ නිසා ඔහුට ජය ලැබුණා.
சீஷர்கள் அந்த மாதிரி அந்த நியாயங்களையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தாங்க.
ඒ ගෝලයනුත් උන්වහන්සේගේ ඒ ආඥා පනත් ඇවිල්ලා පිළිපැද්දා.
அவங்க வாழ்க்கையில எல்லா ஜெயம் உண்டானது.
ඔවුන්ගේ ජීවිතයේ සියල්ල ජය මත වෙනස් වුණා.
கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு நியாயங்களையும் அவங்க ஃபாலோ பண்ணாங்க.
ස්වාමීන් වහන්සේ කිව්වා වූ සියලු ආඥා ඔවුන් ඇවිල්ලා අනුගමනය කළා.
அப்ப அதன்படி செய்யும் போது அவங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதமான காரியங்களை நடத்தினாரு.
ඒ අනුගමනය කළ නිසා ඔවුන්ගේ ජීවිතය හාස්කම් උන්වහන්සේ කළා.
நாங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும், எந்த தீர்மானம் எடுத்தாலும், எங்க போன்றாலும் வந்தாலும்
අපි මොන දේ කළත්, මොන තීරණයක් ගත්තත්, අපි කොහේ ගියත් ආවත්
கர்த்தருடைய நியாயங்கள் எப்படிப்பட்டவா இருக்கிறது
උන්වහන්සේගේ විනිශ්චයන් කොයි ආකාරයෙන්ද තිබෙන්නේ?
அத நீங்க கண்முன்னுக்கு வச்சுட்டீங்கன்னா
ඒක ඔබ ඉදිරියෙහි තබා ගත්තොත්
அது எங்களை சரியான பாதையில நடத்தும். நாங்கள் நித்தியத்தை சுதந்தரித்துக் கொள்ளலாம்.
ඒක අප හරි මාර්ගයේ මඟ පෙන්වයි අපිට ඒ සදාකාල ජීවනය උරුම කරගන්න පුළුවන් වෙනවා.
இன்னைக்கு நீங்க எந்த ஒரு உலகத்தை பார்த்து நீங்க தீர்மானங்கள் எந்த காரியத்தையும் செய்திடாதீங்க.
ඔබ ලෝක ලෝකයේ දෙස බලලා කිසිදු තීරණයක් ගන්න එපා.
அந்த நியாயங்கள், கர்த்தருடைய நியாயம் எங்களுக்கு என்ன சொல்லுது?
උන්වහන්සේගේ විනිශ්චය අපට කුමක්ද කියන්නේ?
கர்த்தர் இதுக்கு எப்படிப்பட்ட தீர்மானங்களை சொல்லுவாரு, பதில கொடுப்பாருன்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் நினைச்சு பாருங்களேன்.
උන්වහන්සේ කොහොමද මේ දේට පිළිතුරු දෙන්නේ විනිශ්චය කරන්න කියලා ඔබ සියලු දේ කල්පනා කරලා බලන්න.
உங்களை அது வந்து பர்ஃபெக்டா நடத்தும்.
ඒ දේ ඔබ හරි ආකාරයෙන් මඟ පෙන්වයි.
இன்னைக்கு நீங்க அப்படியே வாழ ஆரம்பிங்க.
අද ඔබ ඒ ආකාරයෙන් ජීවත් වෙන්න පුරුදු වෙන්න.
நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாத்திரமல்ல,
ඔබ ස්වාමීන් වහන්සේට ප්‍රසන්න කෙනෙක් පමණක් නෙවෙයි,
எல்லாரும் விரும்பப்படத்தக்கவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றி நடத்துவாரு.
සියලුම දෙනා ප්‍රසන්න වෙන කෙනෙක්ව උන්වහන්සේ ඔබ වෙනස් කරයි.
தாவீது அதை முன்னுக்கு வைத்து நடத்தினார்.
දාවිත් ඒ සියල්ල ඔහුගේ ඇස් ඉදිරියේ තියලා ඔහු අනුගමනය කළා.
கர்த்தருடைய நியாயத்துல நின்றதுனாலதான்
උන්වහන්සේගේ විනිශ්චයේ සිටිය නිසා
அவருக்கு ஜெயம் உண்டானது.
ඔහුට ජය ලැබුණා.
இன்னைக்கு நீங்களும் எல்லா காரியத்திலையும் அப்படி நடப்பீங்களா?
අද ඔබත් ඒ සියලු කාර්ය තුළ ඔබ එසේ කරනවද?
எங்கள் அன்புள்ள தேவனே, எங்க வாழ்க்கையில நான் உமது நியாயங்களை எங்களுக்கு முன்னுக்கு வைத்து நடக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க.
අපගේ යහපත් පියාණනි, අපගේ ජීවිතය ඔබගේ විනිශ්චයන් අප ඉදිරියේ තියලා මා අනුගමනය කරන්න උදව් කරන්න.
இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் உங்களை நியாயங்களை முன்னுக்கு வைத்து அவர்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும் ஐயா.
ස්වාමීනි, මේ බලාගෙන සිටින සියලු දරුවන්ම ඒ විනිශ්චය ඔවුන්ගේ ඉදිරියේ තියලා මා ඔවුන් ඇවිල්ලා හැසිරෙන්න ඕනි.
அதுக்கு உதவி செய்து அவர்களை நடத்தும்.
ඒ දේට ඔබ උදව් කරලා මඟ පෙන්වන්න.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே,
යේසුස් වහන්සේගේ නාමයෙන් පියාණනි.
ஆமென்.
ආමේන්.
God bless you.
God bless you.